பெரியார்கிட்ட போய் கேட்டாங்க ஏனங்க ஐயா ஆத்திகத்துக்கு நாத்திகத்துக்கு எந்தங்க வித்தியாசம்னு கேட்டாங்க ஒரு பதில் சொன்னார் இப்போ நீங்க கோயில்ல கடவுள் சிலைக்கு முன்னாடி உண்டியல் வைக்கிறீங்க இல்லைங்களா அதுக்கு பேர் ஆத்திகங்க அந்த கடவுளையே நம்ப அந்த உண்டியலுக்கு பூட்டு போடுறீங்க பாத்தீங்களா அதுதானுங்க நாத்திகம் மேட்ரோவர் சாப்டர் ஓவரா அது மாதிரி தந்தை பெரியார் மாதிரி போட்டு வாங்குற ஆள் யாருமே இருக்க முடியாதுங்க அவரே ஏதோ ஒரு கார் போயிட்டுருந்தப்போ ரிப்பேர் ஆகிருச்சு அங்கே ஐயா பார்த்தா தெரியுமில்ல தாடியெல்லாம் வச்சுட்டு இருந்தார் ஒரு தம்பி வந்து ஐயா நீங்கள் பெண் விடுதலைக்காக சமூக நீதிக்காக ஜாதி ஒழிப்புக்காக எல்லாம் போராடுறீங்க ரொம்ப மகிழ்ச்சிங்க ஐயா இருந்தாலும் நாங்கள் நம்புகிற கடவுளை போய் நீங்கள் கல்லுன்னு சொல்கிறீங்களே அதுதான் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா அப்படிங்களா இப்போ எங்கெங்கும் தம்பி போயிட்டுருக்குறீங்க அவர் கோயம்புத்தூர் பசங்க தான் பேசுவார் கொங்கு தமிழ் எங்கே போய்ட்டுருக்கிறீங்க ஐயா நான் இந்த கோயிலுக்கு தான் போயிட்ருக்கிறேன் சரி நானும் கூட வரேன் வாங்க அப்படின்னு போயிருக்கார் போய் உள்ளே மணி அடிச்சுட்டு எல்லாம் இந்த பிரசாதம் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க வந்தோடனே ஐயா வந்து அந்த பூசாரி எட்டு கேட்குறாரு ஏனுங்க பூசாரி உள்ளே இருக்குதுங்களே சில அது என்னங்க வெங்கலங்களா இல்லை பித்தளைங்களா அப்படின்னு ஆனால் அது கல்லுங்க அப்படின்னு இருக்காரு பாருங்க அவரே கல்லுன்னு சொல்லிட்டார் நீங்க என்ன போய் திட்டுறீங்களே